வணக்கம். விநாயகர் பெருமான் அருளால் மீனராசிக்கும் கடகராசிக்கும் எப்படி இருக்கும் இந்த வார கிரக நிலைகள்? எலியும் பூனையுமாக இரு ராசிகளுக்கு சில நட்சத்திர பொருத்தங்கள் இருக்காது. எப்பவும் சண்டை, நீ ஆணவமா நான் ஆணவமா, நீ ஒரு அடி பாஞ்சா நான் பதினாறு அடி பாய்வேன் அப்படின்ட்டு இந்த நட்சத்திர பொருத்தங்கள் இல்லைன்னா பிரச்சனை, சண்டை எப்பயுமே இருக்கும். இன்றைய கிரக நிலைகள்: குரோதி வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள் திருதியை திதி உத்திர நட்சத்திரம் என்று கும்பராசிக்கு சந்திராஷ்டமம், அமிர்த யோகம். கும்பராசினியர்கள் இல்லத்தில் இருந்தால், உங்கள் குடும்பத்தில் இருந்தால் கொஞ்சம் அவர்களிடம் ரெண்டு ரெண்டு நாளுக்கு திங்கக்கிழமை வரைக்கும் நீங்கள் அவங்கக்கிட்ட பக்குவமாக நடந்து கொள்வது, கணவன் மனைவியாக, அப்பா அம்மாவாக, இல்லது சக நண்பர்களாக, உறவுகளாக இருந்தால் கொஞ்சம் தூரம் இருக்கிறது நல்லது. ரொம்ப கனிவாக பேசுவோம். ஏன்னா இப்போது எதை பேசினாலும் கோவப்படுவாங்க, சண்டை போடுவாங்க. ஏன்னா மனோகாரகன் மறைந்து விட்டார். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: ராசியில் சுக்கிரன், மீன ராசியில் சுக்கிரன் ராகு, மூன்றில் குரு, நான்காம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் கேது, பதினோராம் இடத்தில் புதன், சனி, சூரியன். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, அதே புனர்பூச நட்சத்திரம், இரு இரண்டு இரண்டு நட்சத்திரங்களும் குரு தசையில் பிறந்திருப்பார்கள். இவர்கள் திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்கள், பார்ட்னராக இருந்தால் பார்ட்னராக இவர்களால் நீடித்து இருக்க முடியாது. ஏதாவது ஒரு சிக்கல் இல்லை உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள். நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறோம், பணம் இருக்குன்னா கூட ஹெல்த் இஷ்யூ ஏதாவது வரும், அல்லது மன ரீதியாக குழப்பங்கள் வரும். அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி நட்சத்திரம், பூசம், இந்த இரு அந்த ரஜ்ஜி தட்டம் சொல்லுவாங்க, ரஜ்ஜி தட்டம் சொல்லுவாங்க. நட்சத்திர பொருத்தங்களில் ரஜ்ஜி தட்டும், ரஜ்ஜுன்னா உங்களுக்கு மாங்கல்ய பொருத்தம் இருக்காது, அதில் சிக்கல் வரும். இது போன்றவர்கள் சில பேர்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் இது இது போன்ற இரு நட்சத்திரக்காரர்கள் திருமணம் செய்தால் ஒன்று அவங்க அவங்களுக்குள்ள ஒரு அன்பு விட்டு கொடுத்து போய் பழகி விட்டு கொடுத்து போனாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இருந்தாலும் அப்படி இருக்கவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்கும். அப்படி இல்லை நாங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கோம், ஒத்துமையாக இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பண நெருக்கடி இருக்கும். அப்படி அது அதுவும் இல்லைன்னா ஏதாவது ஒரு நிம்மதியற்ற செ செயல், கோர்ட்டு கேஸு, இது போன்ற நிலைகள் இவர்.
உத்திரட்டாதி நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இரண்டு இரண்டுமே சனி சனியோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள். அதே போல ரேவதி ஆயிலும் இரண்டுமே புதனுக்குரிய நட்சத்திரங்கள். ரஜ்ஜு மாங்கல்ய தோஷம், ரஜ்ஜி கழுத்து பொருத்தம் என்று சொல்வார்கள், அது இருக்காது. மற்றபடி வந்து நட்சத்திரங்கள் மாறி கடகராசிக்கும் மீனராசிக்கும் மாறி திருமணம் செய்யலாம், அது நன்மையை கொடுக்கும். தற்போது இந்த அதாவது மீனராசி ஏழரை சனியின் பிடியில் உள்ளது. அடுத்து கடகராசி பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியின் பிடியில் உள்ளது. அடுத்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, கடகராசிக்கு விடுதலை. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள். அந்த ஏழரை அஷ்டம சனி என்பது ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி ஒரு முறை வந்தால் அது ஏழரை வருஷம் இருக்கும். மூன்று முறை வந்தால் ஏழரை ஏழரை கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் மேலே மூன்றரை வருஷம். அது ஒட்டுமொத்தமாக சேர்த்து வந்தால் எப்படி இருக்குமோ அது போலதான் கடகராசினர்களுக்கு. இந்த கடகராசினர்களுக்கு எல்லாருக்குமே அந்த பாதிப்பு என்றால் அது இருக்காது. அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் இது கோச்சார பலன்கள் மட்டும் மட்டுமே. சுய ஜாதக பலம் பலம் தனித்த அவர்களுடைய தனிப்பட்ட ராசியில் கிரக அமைப்புகள் எப்படி உள்ளதோ அதற்கேற்றாற்போல்தான் அவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். சனியின் விடுதலை நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சனி பயிற்சி ஆன அதாவது கடகராசிக்காரர்கள் நிர்வாக திறமை மிக்கவர்கள். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்படி சாயந்தரமாக அப்படி சந்திரன் வந்து எட்டி பார்க்கும்போது அந்த சில்னஸ் வரும், குளுமை வரும். அது போன்ற ஒரு குணம் உள்ளவர்கள். ஆனால் சில சமயங்களில் அதிகமாக கோவப்படுவார்கள். அந்த கோவப்படும் போதுதான் அவர்களுக்கு வாழ்க்கை பிரச்சனையாக முடிந்துவிடும். கோவப்படுவதை தவிர்ப்பது கடகராசினியர்களுக்கு நிறைய நன்மை. கடந்த அஷ்டமத்து சனியில் கணவன் மனைவி பிரச்சனைகள், சில ஒரு சிலருக்கு பிள்ளை வரம் இல்லை, வேலை வாய்ப்பு இருந்த வேலை போய்விட்டது, வேலை கிடைக்கல, நிறைய கடன், உறவுகளால் பிரச்சனைகள். அதாவது கடகராசி மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கோபமாக கோபமாக பேசுவங்களை நம்பலாம், ஆனால் சாதுவாக பேசுபவர்களை நம்பக்கூடாது. அவங்க தான் விஷமாக மாறி கண்ணுக்கு தெரியாத விஷமாக இருப்பார்கள்.
இது மீனராசியா கடகராசியா என்றால் அது அப்படி தனிப்பட்ட ஒருவரை சொல்ல இயலாது. காரணம், நேரம் கெட்டு போயிருக்கும் பொழுது அவர்கள் குணநிலைகள் மனநிலைகள் எல்லாம் மாறும். மீனராசி ஏழரை சனியில பாதிப்பு. ஏழரை சனியில் நிறைய விரயம், பணம் விரயம், உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள், செய்கிற தொழிலில் நஷ்டம், வியாபார நஷ்டம், வேலை இழப்பு, அரசாங்க அரசாங்கம் மூலமாக சில பிரச்சனைகள், அல்லது குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழல், எதிர்பார்த்த குடும்பத்தில் உள்ள மகள்கள் மகன்கள் அவர்களுடைய ஆதரவு, அவர்கள் அவர்கள் மூலமாக சில கஷ்டங்கள், அவர்களுக்கு திருமணமாகவில்லையே, அவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லையே என்ற பிரச்சனை, பத்து வருஷம் ஆச்சு குழந்தை பிறக்கல, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் மீனராசிக்கும் உண்டு. இந்த நிலையில் ச இந்த வரக்கூடிய இந்த வருடம் வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி கடகராசிக்கு அஷ்டம சனியிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். மீனராசிக்கு மீனராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். ஜென்ம சனி ரொம்ப பிரச்சனையை கொடுத்துருமா, வாழ்க்கையை கெடுத்துருமா, குடும்பத்தை கெடுத்துருமா? சார், கர்மாவை தீர்க்கத்தான இந்த பிறவி. வெறும் கோவிலுக்கு போனால் சாமி கும்பிட்டா கர்மா தீர்ந்துருமா? அதாவது சனி தோஷங்கள், குருவின் ஜென்ம குரு தோஷங்கள், உங்கள் சுய ஜாதகத்தில் மறைந்த கிரகங்கள் தோஷங்கள், அப்படி இருந்தால் அது வந்துவிடுமா என்றால் சாமி கும்பிட்டா சரியாயிடுமான்னா, ஒரு ஜோதிடர் மூலமாக எதையும் மாற்றி அமைக்க முடியாது, இயலாது. ஒரு ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியாது, என்னால் முடியாது. காரணம் என்னன்னா, கிரகங்கள் தன் கடமையை செய்கிறது, அது கடவுளாலும் முடியாது. அதுதான் கர்மா. முன்ஜென்ம கர்ம கர்மாக்களை அனுபவிக்கும் நேரம்தான் இது போன்ற ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம குரு, ஜென்ம ராகு. மீனராசிக்கு ஜென்மத்தில் ராகு அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தில் கலத்திரஸ்தானத்தில் கேது ஒன்று பாம்பு அமர்ந்து கொண்டு கட்டிய மனைவி மூலமாக, கட்டிய கணவன் மூலமாக, பில் பிறந்த பிள்ளைகள் மூலமாக, உடல் நோய் மூலமாக, கடன் மூலமாக, விபத்துக்கள் மூலமாக, பணி செய்யும் இடத்தில் அதிகமான டார்ச்சர் மூலமாக அப்படியே பாம்பு போல சீறி விஷத்தை கக்கின்றே இருப்பாங்க மீனராசிக்கு. அதே போல் கடகராசி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டரை வருஷம் சொல்லுவாங்க, அப்போ தாழ்ச்சி போயிடுச்சு பண்ணுவாங்க. அதுபோல் அவங்க வாழ்க்கை படாத பாடுபட்டாங்க. சார் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, கடகராசிக்காரங்க நான் பார்த்துருக்கேன், ரெண்டு மூணு பேர் பார்த்துருக்கேன், நல்லா இருக்காங்க, ஓஹோன்னு வீடு கிரக பிரவேசம் எல்லாமே நடந்திருக்குன்னா அது நடக்கும். சனி என்றாலே கெடுக்கும் என்பது பொருள் அல்ல. சனி கொடுப்பவன், சனி கொடுக்க எவர் தடுக்க என்ற பழமொழி உண்டு.
அதனால் உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் நீங்கள் ஜனன காலத்தில் கிரகங்கள் சுப கிரகங்கள் இப்போ நடக்கக்கூடிய தசைகளை பார்த்து கொண்டிருந்தால் அந்த தசை நடக்கும்போது அது எதுவும் செய்யாது. பதிலுக்கு அஷ்டம சனி சனி பகவானும் கொடுத்து சனி பகவான் கொடுத்தால்தான் வீடு, நிலம், யோகம், திருமணம் எல்லாம் நடக்கும். அப்போ அஷ்டம சனியாக இருந்தாலும் சனி பகவான் ஒரு தசை வலுவான திசை நடக்கும் பொழுது அவர் கெடுதல் செய்ய மாட்டார். அவர் அந்த யாருக்கு நடக்குதோ அவர்களை உயர்த்தி விடுவார்கள். அதனால இப்போ என்ன செய்யணும், ரெண்டு ராசிக்காரர்களும் நட்சத்திர பொருத்தங்கள்லாம் இப்போ பூரட்டாதி நட்சத்திரம், அதுக்கு வந்து பூர நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இது போன்ற நட்சத்திரங்களுக்கு ஆறு பொருத்தம் ஏழு பொருத்தம் வரும். அது திருமணம். ஏன்னா கடகராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி மீனராசி தான். மீனராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி கடகராசி தான். இப்ப கோச்சாரமாக கிரகம் மா மாறுதலால் நிறைய வாழ்க்கையில் பின்னடைவுகள் இருக்கும். கடகராசிக்கும் கடகராசிக்கும் மீனராசிக்கும். மீனராசி வந்து நிறைய பேர்கள் கதறுவதை நாம் பார்க்கலாம். ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. எதுக்கு சார் நான் இந்த வாழ்க்கை வாழணும், எதுக்கு தான் வாழணும்? கடகராசிக்காரர்களும் சரி, சார் ஒன்று போனால் ஒன்று வருது, விரயம் விரயம் விரயம், பணம் விரயம்னு ஆயினே இருக்குது. பணம் விரயம் தான் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை. அது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செஞ்சிருந்தேன், அங்கேருந்து எனது வேலையில தூக்கிட்டாங்க. நான் மாதம் மாதம் டியூஸ் கட்டுன்னு வரேன், இஎம்ஐ கட்டுன்னு வரேன். மூணு மாதம் நாலு மாதம் வெளியே வந்து கடன் வாங்கி கட்டிட்டேன். ரெண்டு ராசிக்காரர்களும் மீனமும் கடகமும். ஆனால் அடுத்த மாதம் அது ஒரு பெரிய கடனாகி அவங்கெல்லாம் கொடுத்தவங்கெல்லாம் நெருக்கிறாங்க. இதெல்லாம் மாறுமா? அதுக்கு தான் கிரக பெயர்ச்சிகள். கிரக பெயர்ச்சிகள் நடக்கும் பொழுது உங்கள் சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு திசைகளுக்கும் இப்போ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் தசையில் சில பேர் இருப்பாங்க, சனி மகா தசையில் சில பேர் இருப்பாங்க, அடுத்து கேது தசை தான் சில பேர்கள் சிக்குவாங்க, சில பிரச்சனைகள் சிக்குவாங்க. அதே போல புனர்பூச நட்சத்திரம் குரு தசையில் பிறந்தவர்கள், அடுத்து பூர நட்சத்திரம் சனியின் தசை சனி தசையில் பிறந்தவர்கள், அடுத்து ஆயில நட்சத்திரம் புதன் தசையில் பிறந்தவர்கள். இப்படி இந்த தசைக்கு அடுத்த போல அடுத்த தசை நடக்கும். இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் குரு தசையாக இருந்தால் மூன்றாவது தசையாக புதன் மகா தசை நடக்கும். புதன் மகா தசை நடக்கும். அந்த புதன் மகா தசையில ஒன்பது புத்திகள் நடக்கும். ஒன்பது கிரகங்கள் புதன் தசையில் அவரவர்கள் அந்த புதன் தசை பார்த்தீங்கன்னா பதினேழு வருஷம், பதினேழு வருஷத்தை வருஷத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நான் என்னுடைய ஆட்சி கொஞ்ச காலம் ஆட்சியில பங்கு கேட்குறாங்க இல்லையா, அது போல அவங்கவுங்க பங்கு கேட்பாங்க.
அந்த அப்பப்போ நடக்கும்போது அது அந்த கிரகம் இப்போ குருதசைன்னா என்ன, அடுத்து குருதசைக்கு சுய புத்தி குருதசை குரு புத்தியாக இருக்கும். குரு புத்திக்கு அப்புறம் சனி புத்தி, சனி புத்திக்கு அப்புறமா புதன் புத்தி, புதன் புத்திக்கு அப்புறம் கேது புத்தி, இப்படி ஒன்பது கிரகங்களும் உங்களை ஆளும். அப்போ அது என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான தெய்வங்களை வழிபடுங்கள். சனி தோஷங்கள், குரு தோஷங்கள், ஜென்ம குரு தோஷங்கள், அப்படி விரையாதிபதி திசைகள் அப்படி இருக்கும் பொழுது அதற்குண்டான தெய்வங்களை வழிபடுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்திற்கு என்ன எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்திற்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக சனி தோஷம் இருக்கும் பொழுது சிறு வயதாக இருந்தாலும் வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் அது போன்ற சிக்கல்கள் வரும். அது போன்ற தருணத்தில் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, நாலு பேருக்கு ரொம்ப ஏழையாக இருக்கவங்களுக்கு அல்லது வாய் பேச முடியாதவர்கள், கை கை கால்கள் நடக்க இயலாதவர்கள், அப்படி இல்லை சில பேர் நோய்கள் இருப்பாங்க, ஏழையாக இருப்பாங்க, அது போன்றவர்களுக்கு ஒரு பண உதவி, உணவு உதவி செய்வது சனி தோஷம் நீங்கும். சனீஸ்வர பகவானுக்கு வாரம் ஒரு முறை எல் தீபம் ஏற்றினால் போதும். சனி பகவானை வழிபடும் போது சாய்வாக நின்று வழிபட வேண்டும். சனி பகவானை வழிபடும் போது சாய்வாக வழிபட வேண்டும். அதே வந்து குரு பகவானை வழிபடும் போது நேரடியாக இருந்து வழிபட வேண்டும். அப்படி இப்போ உடல் ஆரோக்கியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவான், பெருமாள், தன்வந்திரி பெருமாள், மருந்தீஸ்வரர், வைத்தீஸ்வரன், இது போன்ற மருந்து சம்பந்தப்பட்ட கோயில்கள் எல்லா இடங்களிலும் இருக்கும். அது போன்ற தெய்வங்களை வழிபடுவது நல்லது நடக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு யோகம், வழக்குகள் வெற்றி பெறுவதற்கு குரு பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது நல்லது. அதே போல வந்து படிப்பில் சிறந்து விளங்கணும் மாணவர்கள் அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான், அதே பெருமாள் கோயிலில் போனால் மகாவிஷ்ணு பெருமாள், அன்னை சரஸ்வதி, குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான், இது போன்ற கல்வி சம்பந்தமான தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக கல்விக்கு எந்த குறையும் வராது. இதுதான் தெய்வங்கள். நிலம் வீடு வாங்க அந்த நிலையில் இருப்பவர்கள் அல்லது பூமி நிலம் வீடு இதில் சிக்கல் வழக்குகள் இருப்பவர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயில் சென்று வழக்குகளை தீர்க்கக்கூடிய ஈஸ்வர பகவான் அங்கு சென்று அவருக்கு அபிஷேகம் நடக்கும். முடிந்தால் அபிஷேகம் செய்யுங்கள், இல்லை என்றால் அபிஷேகத்திற்கு ஒரு கவர் முப்பது ரூபா நாற்பது ரூபா பால் வாங்கி கொடுங்க, தோஷம் நீங்கும்.
நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், முருகப்பெருமான் இது போன்ற தெய்வங்களை வழிபடுவது வீட்டில் உள்ள எல்லா தோஷங்கள் நீங்கும். நிலம் வீடு வாங்க முடியாதவர்கள் முருகப்பெருமானை, செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான், பூமிக்கு அதிபதி முருகப்பெருமான், அவரை வழிபட்டால் எல்லா தோஷங்களும் நீங்கும். வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் உண்டாகும். இப்போ அதாவது நேரம் சரியில்லைன்னு சொல்லி உங்கள் முயற்சிகளை தொடராமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக. ஏன்னா மேலே இருக்க கிரகங்களை வந்து அதுங்க அதுங்க அதுங்களோட கட்டுப்பாட்டில் சில வருடங்கள் ஒவ்வொரு திசை நடக்கும் பொழுது, சனி மகா திசை பத்தொம்போது வருடம், புதன் திசை பதினேழு வருடம், சுக்கிர திசை இருபது வருடம், குரு தசை பதினாறு வருடம், இப்படி ஒவ்வொரு திசையும் பிரிச்சுண்டு இருக்கும். அப்போது ஒரு மனிதனால் எதையும் செய்ய முடியாது. சாமி கும்பிட்டாலாம் வந்து உடனே ஏழரை சனி இருக்குது, தோஷம் மறைஞ்சிரும், இதெல்லாம் பொய். ராசி கற்கள் போட்டாலும் உடனே வேலை செய்யுன்றதெல்லாம் பொய். ஆனால் சாமி ஒக்க கடவுளை வழிபடுவதன் மூலமாக சனி தோஷங்கள், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி போன்ற கிரக தோஷங்களில் உங்களுக்கு வரக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய சக்தி ஒவ்வொரு முறை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும், மந்திரங்களை சொல்லும் பொழுதும், வேண்டும் பொழுதும் அவையெல்லாம் பேங்க்ல டெபாசிட் மாதிரி பகவான் பாத்துல சேமிப்பாயின்னு இருக்கும். அதை இந்த இந்த இத்தனை ஏழரை சனி, ஜென்ம சனி இது போன்ற தோஷங்களை சமாளிக்க, அதிலிருந்து உங்களுக்கு உங்களை விடுவித்துக் கொள்ள அறிவாற்றலையும் மனபலத்தையும் கொடுக்கும் அந்த தெய்வங்கள். கிரகத்தோட வேலையை கிரகங்கள் செய்யும், தெய்வத்தோட வேலையை தெய்வம் செய்வாங்க. அதுக்கப்புறமா நல்லதே நடக்கும். அதுக்கப்புறமா அந்த தோஷம் மறையும் பொழுது சில பேர்களுக்கு விபத்து நடக்கும் இல்லையா? ஆரம்பத்திலேயே ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டு, அடுத்தவங்க வண்டி எப்படி ஓட்டி வருவாங்கன்னு தெரியாது, பல பேர்கள் குடிச்சிட்டு வருவாங்க, ஏதோ வீட்டில் சண்டை போட்டு வருவாங்க, ஏதோ கவனத்தில் வருவாங்க, வந்து இடிச்சிருவாங்க. அப்போ நாம் கொஞ்சம் சூதானமாக, நிதானமாக, பொறுமையாக இருந்தால் அந்த விபத்தை தவிர்க்கலாம். அதுதான் கடவுள் வழிபாடு. நமக்கு கால் உடையிறது, இல்லை சில பேருக்கு நோய் வர்றது, சில பேருக்கு கடன் பெருகாமல் இருக்கிறதுக்கு கடவுளை வழிபடும் பொழுது, கடவுளை தொடர்ச்சியாக வழிபடும் பொழுது அந்த தோஷங்கள் நகரும் பொழுது, இந்த நீங்கள் வணங்கின கோயிலில் சாமி கும்பிட்டது, தீபம் ஏற்றினது, இதெல்லாம் பெருசாக டெபாசிட்டாக பெரிய உருண்டையாகி சின்ன சின்ன சிறு துளி பெருசாகி பெருசாகி பெருவெள்ள சொல்லுவாங்க. நல்ல நேரம் வரும்போது அதிகமான நன்மைகளை கொடுப்பார்கள். மீண்டும் உங்களுக்கு இது போன்ற தோஷங்கள், அதாவது சனி ஏழரை சனி முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை வரும், அஷ்டம சனி முப்பது வருஷத்துக்கு ஒரு மாதிரி ஒரு முறை வரும், குரு ஜென்ம குரு விரைய குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வரும், ஜென்மத்தில் ராகு ஜென்மத்தில் கேது பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு முறை வரும்.
இது போல் மாறி மாறி எல்லா கிரகங்களும் வரும். அப்போது அந்த அந்த நேரங்கள் மாறும் பொழுது உங்களுக்கு எந்தவித பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக பாதுகாப்பு வாழலாம். மீனராசி நேயர்கள் நேர்மையானவர்கள், ஒழுக்கம் நிறைந்தவர்கள் மீனராசினியர்கள். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஒரு சிலர்கள் கெட்டவர்களாக குடித்து தப்பான பாதையில் போவார்கள், சீட்டு ஆடுறவங்க, இல்லை வந்து சிகரெட்டு பிடிக்கிற, எப்படியோ தப்பான பழ. ஆனால் நான் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் ஒரு நூறு பேர் எடுத்த வரைக்கும் எண்பத்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேர்கள் ரொம்ப ரொம்ப வந்து கெட்ட பழங்களுக்கு இல்லை, ஆனால் கஷ்டப்படுறாங்க. அவங்க அப்படியே கூனி குறுகிறத நான் பார்க்குறேன். அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து நேர்மையானவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள். சில சமயங்களில் கோபங்களால் அவங்களே அவங்க தலை மேலே மண்ணள்ளி போட்டுப்பாங்க. கோவப்படாதீங்க. கோபம் தான் இந்த சனி பகவான் தூக்கி விடுவார். கோபத்தால தான் உங்களுக்கு நிறைய கெட்டது நடக்கும். அதனால வந்து கோபம் இல்லாமல் பொறுமையாக இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். மாணவர்களுக்கு விரைவில் வேலை ப படித்து முடித்தோன்னே உங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் கிரக நிலையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார், ராகுவோடு இணைந்திருக்கிறார். மீனராசினியர்களுக்கு திடீரென்று ஒரு ரொம்ப வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அந்த வீட்டில் திடீர்னு ஒரு திருமணம் நடந்தால் எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. அது போல நல்ல விஷயங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு. ஏன்னா சுக்கிர பகவான் எல்லோருக்கும் சந்தோஷங்களை வாரி கொடுப்பவர், செல்வத்துடன் வாரி கொடுப்பவர். சுக்கிரன் உச்சமாக இருக்கார். அதே போல கடகராசி பாக்கியஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். நல்ல திருப்பங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முயற்சி செய்யுங்கள், முயற்சிகள் மட்டும் உங்களை தூக்கிவிடும். கடவுள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷம் மகிழ்ச்சியும் ஏற்படும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடவுள் அருளால் வாழ்க வாழ்க. வணக்கம்.